savukku shankar அந்த பேச்சு பேசுனப்ப முத்தளிப்பண்ணே ஒரு முடிவு பண்ணிட்டாரு. முடிச்சுக்கடா முத்தளிப்பு, இவன் போற போக்கு சரியில்லை, இப்படியே விட்டேன்னு வச்சுக்க உன்னையும் கோத்து விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, உஷாராய்க்க அப்படின்னு விவரமா யோசிச்சு முன்னாடியே முடிவெடுத்துட்டு முன்னெச்சரிக்கையா முழுக்க போட்டு கிளம்பிட்டாப்புலன்னு வைங்கள. போறவர் அப்பாடா அப்படின்னு இப்பதான் நிம்மதியா இருந்திருப்பாரு. அப்படியே பிடிச்சி மறுபடியும் போட்டிருக்காங்க. எங்கே போற நீயும் க்ரௌடு தான், மரியாதையா வந்து நில்லு. அதாவது சார் எல்லாத்துக்கும் இது வரைக்கும் இவர் சொன்னார்ல கதை, அத்தனைக்கும் அசோசியேட் டைரக்டர் அண்ணன் தான் அப்படின்னு அண்ணனையும் இப்போ கோத்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை சார், இவங்க அத்தனை பேருமே வெறும் உடம்பு தான், மெயின் மண்டை ஒன்று இருக்கு. அந்த மண்டையை பிடிச்சி நீங்க உழுக்க வேண்டிய விதத்தில் உழுக்குனீங்கன்னா இவங்க எப்படியெல்லாம் ஒட்டி உறவாடி ஒழுகுனாங்க அப்படின்னு ஒன்று விடாம கலந்துடலாம். இவங்க சும்மா சார், அவர் தான் மெயின், இதுக்கு அத்தனைக்கும் காரணம் அவர் தான்
ஓஹோ
அப்படின்ற மாதிரி உன்னை கொளுத்தி போட்டிருக்காங்க. பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. சார் என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் மேலே இருக்கான் பார்த்துக்கான், மேலே இருக்கான் பார்த்துக்கான் அங்கேயே பார்க்குறீங்க.
எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
கட்டிலுக்கு கீழே ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கா சார், அவனை கண்டுபிடிங்க.
கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவன்கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
மெயின் அக்யூஸ்டே அவன் தான் அப்படின்னு சொல்லி தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட பொதுச் செயலாளர் காண்டீபனே காத்து வாக்குல இல்ல, கன்ஃபார்மாவே சொல்லியிருக்காரு, கம்ப்ளைண்டாவே போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இவங்களுக்கும் அவங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இப்ப அந்த savukku shankar அன்கோ இருக்கு இல்லையா, அவங்க இதெல்லாம் செஞ்சது அவங்க சொந்த தேவைக்காக இல்லை, சொம்படிக்கிற தேவைக்காக. ஆனால் அந்த சொம்பு எங்கேருந்து வந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இவங்க அத்தனை பேரையும் அழைச்சிட்டு வந்து அன்பா விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சு போயிடும். அவர் என்ன சொல்றாரு, முத்தளிப்பு முன்னாடியே விவரமா விலகிட்டாப்புல, ஆக்சுவலி இதுக்கு அவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்ற மாதிரியே ஆள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிலாம் கிடையாது, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு இன்டர்லிங்க் இருக்குது. இது மட்டும் கிடையாது, அதாவது சவுக்கு சங்கரன்னு, முத்தளிப்பண்ணு, அப்புறம் இவர் லியோ, புதுசாக ஒரு கேரக்டர் திருஞான சம்பந்தம் வேற பாருங்க, திருஞான சம்பந்தம்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னா ஆளுநர்கிட்ட வேலை பார்க்குறவர், கௌரவ ஆலோசகராக இருக்கிறவர். அந்த மனுஷன்தான் அத்தனை இன்ஃபர்மேஷனையும் இவங்களுக்கு ஆட்டையை போட்டு கொடுத்தது. அதான் கவர்னர் என்னென்ன பேசுகிறாரு, அதுக்கு என்னென்ன செய்திகள் வருது, அப்புறம் அரசு அலுவலகங்கள், அந்த தமிழக அரசு கோப்புகள், இது எல்லாத்தையும் கசிய விடுறது அவர் தான்.
அதுவும் சும்மாலாம் சர்வீஸாவெல்லாம் பண்ணலை. அவர் இடையில ஒரு புரோக்கருக்கு ஒரு புரோக்கராக இருந்திருக்காப்புல. அவர் ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காரு. அதை வாங்கிட்டு தான் அத்தனையும் எடுத்து இவங்ககிட்ட கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தமிழக அரசுக்கு இடையில அவங்களுக்கு இடையில உள்ள கான்ஃபிடென்சியல் இன்ஃபர்மேஷன் அத்தனையும் களவாடி கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துருக்காரு. அவரை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிங்கன்னா என்ன ஏதுன்னு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு கேள்வி வரும்ல, ஏன் இவர் இந்த வேலையை பார்க்கணும், எதுக்காக இந்த திருஞான சம்பந்தம்ன்றது திருடி இந்த வேலையை பார்க்கணும்? கௌரவ ஆலோசகர், ஆளுநருக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கு ஒரு ஆள் இருக்கிறப்ப எதுக்கு இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலையை இவர் பார்க்கிறாரு? அதுலேயும் வந்து காண்டிபண்ணன் இன்னொரு இன்ஃபர்மேஷன் வேற சொல்றாரு. நான் ஆர்டிஐ போட்டு பார்த்தேன், ஆளுநர்கிட்ட ஆராய்ச்சிக்காக ஒரு அமௌண்ட்டு 10 லட்ச ரூபா வாங்கியிருக்காப்புல. என்ன ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் 10 லட்ச ரூபா அங்கேருந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் என்ன ஏதுன்னு விளக்கம் சொல்லணும். அங்கே இருக்கும்போது அந்த வாங்கினதெல்லாம் பத்தாதுன்னு சைடு பிஸ்னஸை இதை வேற செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரை இவங்களோட இந்த லிங்க் நின்று போகிற கிடையாது. அதாவது ஒட்டு மொத்தமாக ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணி அந்த நெட்வொர்க் மூலமாக நினச்சதை சாதிக்கிறது ஒரு ஆள் இருக்காப்புல. இந்த கொஞ்சம் அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரையும் அவருக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கார், திரு அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர். அவங்களோட ஃபோன் ஹிஸ்டரியை 1 இயர்க்கான ஹிஸ்டரியை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இவங்க எவ்வளவு கால் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பேசியிருக்காங்க, என்னென்னலாம் பண்ண பேசியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். ஏன்னா இதை செய்கிற அளவுக்கு நல்ல வேலைக்காரன், ஆனால் மூளைக்காரன் கிடையாது ஜவுக்கு. அந்த மூளை அங்கேருந்து தான் வந்தது. அவரை பிடிச்சி விசாரிச்சீங்கன்னா மொத்தமாக குட்டு வெளிப்பட்டு போயிடும். இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு அரசியலுக்காக இவங்க அதை பண்ணுறாங்க, கட்டுக்கதை செய்கிறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்கன்னா பரவாயில்ல. கவர்மெண்ட்டோட கான்ஃபிடென்சியல் இன்ஃபர்மேஷனை களவாண்டு கொடுக்குற அளவுக்கு உள்ளுக்குள்ளே வேலை நடந்திருக்கு. அதனால இதை சாதாரணமாக நீங்கள் விட்டுறக்கூடாது, இன்னும் கொஞ்சம் டீப்பாக பாருங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட், அண்ணாமலை அண்ணே இந்த வேலையை பார்த்துருப்பாரா? ஏன்னா ரீசன்ட் டைம்ஸில் சவுக்கண்ணே முழுக்க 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 ஐயா பழனிசாமியோட பக்கவாத்தியமாக தான் இருந்தாப்புல. நல்லாவே தெரியும். ஆமாம் ஆமாம், ஏன் இந்த காரை எடுத்துக்கிட்டு நேரம் இந்த மாநாட்டுக்கு போனது, மதுரை மாநாட்டையெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சி வீடியோ போட்டது, எடப்பாடியார் ஜெயலலிதா விட ஒரு படி மேலே அப்படின்னு சொன்னது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பயங்கர சப்போர்ட்டரா, அதாவது அண்ணா ஐயா பழனிசாமிக்கு எப்படி முருகனுக்கு வந்து வேல் துணையோ அந்த மாதிரி ஐயா பழனிசாமிக்கு ஜவுக்கு துணை அப்படின்ற மாதிரி. எனக்கு இப்போ தெரிஞ்ச ஐயாலாம் இப்போ கையெழுத்து போடுறப்ப பிள்ளையார் சொல்லியெல்லாம் போட மாட்டார், சவுக்கு துணை வண்டியில் கூட எழுதிட்டு போவார் போல, இன்விசிபிள் இங்கில் எழுதியிருப்பாருப்பா, சவுக்கே துணை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த அளவுக்கு இறங்கி ஒரு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ ஏற்பட்ட க்ளோஸில் இருக்கிறவர் எப்படி அங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொடுப்பாரு? ஆனால் இந்த ஆங்கிள்லையும் யோசிச்சு பார்க்கலாம். Savukku Shankar அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டு வெளில வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை அண்ணனை அன்றதே கிடையாது. அவன் என்ன பண்ணாலும், ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் இதுவா அதுவா. இப்போ கூட ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விடுவார், அதுவுமே பார்த்தீங்களா நான் அப்படிலாம் கிடையாது, நான் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்குறப்ப ஒரு வேளை இவர் சொன்னது உண்மையாக இருக்கும். ஏன்னா ஒரு வருஷமாக வந்து சொல்கிறார், ஒரு 3 மாதமோ 6 மாதமோ சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஒரு வருஷமாக பாருங்க, அவங்க காம்ப்ரமைஸ் ஆனதுக்கப்புறம் இவங்க என்ன மாதிரியெல்லாம் களவாணித்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நல்லா தெரியும். ஆனால் போன தடவை உள்ளே போனப்போ இருந்த வேகம் இந்த தடவை உள்ளே போனப்போ அண்ணாமலை அண்ணன் காட்டலை. சரி கடக்கட்ட, ஒருவேளை சொன்னது எதுவும் செய்யலையோ, இல்லை ஏதாச்சும் ஒன்று இருந்திருக்கும்ல, ஒரு கோவம் இருந்திருக்கும்ல, இல்லாட்டி இந்நேரத்துக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஒரு அறிக்கையாவது, ஏங்க குண்டர் சட்டம்லாம் ஏங்க போறீங்க அண்ணன் இது வரைக்கும் அந்த மாதிரி அறிக்கைகள் எதுவுமே போடலையே, ஒருவேளை இருக்கட்டும் நம்மள்கிட்டயே வேலையை காட்டுறாங்களா நான் தோணும்ல, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உனக்கே எப்படின்னா சொல்லி கொடுத்த எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு நினப்பில் இருக்கும்ல. மேபி இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் இப்போ புதுசாக, ஆக்சுவலி இந்த விஷயம் தான் இப்போ பெருசாக பேசியிருக்கணும், பேசலை. ஸ்ரீமதியோட அம்மா சவுக்கு சங்கருக்கு எதிராக ஒரு கேஸை போட்டிருக்காங்க. எப்படி போட்டிருக்காங்கன்னா, இந்த ஆள் என்னென்ன பேசியிருக்கான்றது எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாமல் இல்லை. ஆனால் அவன் பேசுனதெல்லாம் உண்மை இல்லை உண்மை இல்லை நானும் எவ்வளவோ கத்துனேன். ஆனால் அன்னைக்கு என்னைய ஒரு பையன் நம்ப மாட்டேன்ட்டாங்க. அவரை ஃபாலோ பண்ணுறவங்க, அவர் சொல்கிறது தான் வேத வாக்கு, அவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது, சவுக்கு தான் சகலமும் அப்படின்னு சொல்லி நம்பினவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவரோட உதவியாளர் உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆமா, அவங்க காசு வாங்கியிருக்காங்க, காசு வாங்கியிருக்காங்க, காசு வாங்கிக்கிட்டு தான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை இவங்க மூடி மறைச்சிருக்காங்க, இது வெளியில தெரியக்கூடாது, வேற ஏதாவது செத்து போன என் பொண்ணை கேவலப்படுத்தினா சொல்றாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, செத்து வெறும் காசை வாங்கிக்கிட்டு என் பொண்ணை கண்ட மேனிக்கு அசிங்கப்படுத்தினாங்க, என்னைய அசிங்கப்படுத்தினாங்க. நான் புள்ளைய பறி கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப அந்த பக்கம் உட்காந்து இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுக்கு ஒரு லவர் இருக்கா, அந்த பொண்ணுக்கு வேற, என் பொண்ணு வேற ஜாதி, அந்த பையன் வேற ஜாதி, அதை நான் ஒத்துக்கலை. லவ் லெட்டர்லாம் கிடச்சது. இப்போ நிறைய கண்டுபிடிச்ச போலீஸ் கண்டுபிடிக்க முடியாததெல்லாம் இந்த புண்ணியமாக கண்டுபிடிச்சான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. சரி, எல்லா கேஸ்லேருந்தும் கூட அண்ணன் தப்பிச்சிடலாம். ஆனால் இந்த கேஸை சீரியஸாக எடுத்தாங்க. ஏன்னா இந்த அலிகேஷன் ரொம்ப சீரியஸான ஒரு அலிகேஷன். இல்லாத ஒரு விஷயத்தை, அதாவது நடந்த விஷயத்தை எடுத்து சொல்றதுல தப்பே கிடையாது. ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்ச அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கவலை கிடையாது. ஆனால் இதுதான் நடந்தது, காசை வாங்கிக்கிட்டு காசை வாங்கிட்டு இதுதான் நடந்ததுன்னு சொல்லி நம்புற மாதிரியே பேசுவாங்கல்ல, அவங்கள என்ன பண்ண போகுது? இருக்கிற எல்லா கேஸையும், அதை போலீஸை பற்றி பேசுனது, அது பேசுனது, இது பேசுனது எல்லாத்தையும் விட்டுருங்க சார். அது எல்லாம் இப்போ வந்தது. கிட்டத்தட்ட வருஷ கணக்காக அந்த அம்மா நெஞ்சில் இன்னமும் கேஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கேஸில் அப்படி பண்ணா, அதாவது savukku shankar வந்து பண்ணது தப்புன்னா, அப்போ காசு கொடுத்து ஒரு விஷயத்தை பேச சொன்னா அப்போ அந்த காசு கொடுத்தவன் அந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டான்றது என்ன நிச்சயம்? ஏன் அவன் உத்தமம் தானே, ஏன் அதை வந்து பண்ணணும்? நம்ம இந்த விஷயத்துல வெறும் ஜவுக்க மட்டுமே பேசிட்டு இருக்கோம். ஆக்சுவலி முக்கியமான குற்றவாளியை நம்ம விட்டுட்டோம் போ அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து தானே நம்ம பார்க்கணும். இப்போ இந்த முக்கியமாக இந்த ரெண்டு கேஸும் அண்ணங்கிட்ட நிறைய நெருக்கடிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கேஸு ஒரு குரூப்பாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி எல்லாரும் அது எப்படி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்கள மட்டும் நம்ம விட்டுட்டு போகலாம், அண்ணனை கொண்டாந்து இழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி அதையும். பட் ஆனால் இதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைன்னு வைங்கள, ஒரு வருஷத்துக்கு ஃபோனை போயிட்டு அலசி பாருங்கப்பா அப்படின்னா அதை யாருமே முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் மேபி இதுக்குள்ள உண்மையிலே பின்னாடி அண்ணன் இருக்காரா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்ப்ளைண்ட்டை வாங்கியிருக்காங்க. அது மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா அப்படின்றது அவங்க டிசைட் பண்ணி தான், இங்கேருந்துட்டுலாம் டிசைட் பண்ண முடியாது. ஆனால் இந்த சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஒரு வேளை இருக்குமோ, நம்ம ஐயாச்சாமி இந்த வேலையை பார்த்துருப்பாரோ? யோ வாய்ப்பு நிறைய இருக்கியா, அது எப்படி சந்தேகம்லாம் படாதீங்க. அண்ணே நினைச்சிருந்தாரு, ஏன்னா கூட இருக்கிறவனே நிறைய சொல்லியிருக்காப்புல, என்னைய என்னெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க தெரியுமா, பண்ணிவிட்டு கடைசியில் என்னைய கழட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாவம் அடிக்கடி இந்த வீடியோலாம் போடுவாப்புல, நிறைய இந்த வீடியோவுக்கு ஸ்டிங் ஆப்ரேஷனுக்கு ஃபேமஸ் ஆனவர், அவரே நிறையா சொல்லியிருக்காப்புல. அவர் பேசின ஆடியோவே என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குடா, இவனுக்கே இவ்வளவுனா அப்புறம் அவனுக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க, இருந்திருக்கலாம். அப்புறம் இந்த கேஸு சவுக்கண்ணனும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக உள்ளுக்குள்ள தட்டுமோ இந்த கேஸ் மேபி வெளியில் வந்துச்சு. அதான் இவங்க பேச்சை யாரும் இப்போ கேட்க மாட்டாங்கன்னு வைங்கள, ஸ்ரீமதி அம்மாவோட பேச்சு பெருசாக வந்து வெளியில் எடுபடாது. ஆனால் இப்பயும் கூட சில பேர் சொல்லுவாங்க, இந்த அம்மா மறுபடியும் வந்து ஒரு வெளிச்சத்துக்காக வருது, இத்தனை வருஷம் கழிச்சாலும் அந்த அம்மா வெளிச்சத்துக்கு வருது, அவங்க பண்ணது தாண்டா இப்போ வெளிச்சத்துக்கு வருது, அவங்க இருட்டுக்குள்ள செஞ்சது தான் இப்போ வெளிச்சத்துக்கு வருது. அதைத்தான் இந்த அம்மா இப்போ ஓரளவு கொஞ்சம் நம்பிக்கையா, அதாவது இது வந்து நியாயம்தான் கேட்கறது, அவரை தண்டிக்கிறதோ அவரை இது பண்றதோ அந்த அம்மாவோட நோக்கம் இல்லை, அந்த அம்மாவோட பொண்ணு அந்த மாதிரி எதுவும் பண்ணலை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக, அதை நிரூபிக்கிறதுக்காகத்தான் இப்படி, அவர் தப்பு பண்ணதை நிரூபிக்கிறதுக்காக கிடையவே கிடையாது.
ஆனால் இவ்வளோ தூரம் அடித்து சொல்கிறாங்க, எவனாச்சும் ஒருத்தன் அந்த கன்னியாகுமரி அந்த ஸ்கூலில் இருக்காங்க இல்லை, அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க ஏன் இவங்க காசு கொடுத்தாங்க? ஒரு கேள்வி, ஏன் கொடுத்தாங்க? தப்பு பண்ணலன்னா ஏன் கொடுத்துருக்கணும்? முதல்ல அவங்கள கூப்பிட்டு வச்சு ஓப்பனாக சொல்லிட்டாப்புல அவர் பிரதீப், ஆமாங்க கொடுத்தாருங்க, ஆனால் ஏன் இந்த ஆக்சிடென்ட் அந்த சரி ரைட்டு அதை விடுங்க. இப்போ இந்த ரெண்டு கேஸு வந்திருக்கு புதுசாக, இன்னும் ஏகப்பட்டது அண்ணனோட அந்த இது அந்த என்ன சொல்ல மிட் நைட் மசாலா நைட்டு பூரா அண்ணன் என்னத்தை யூஸ் பண்ணாருன்னு தெரியல, அதுவும் இருக்குது. அதை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.